நாளான நாளையிலே நல்ல செவ்வாய்க்கிழமையிலே நேரம் சரியா 5 மணிக்கு ஒரு முட்டை 12 தான் வெடிக்கு. முதலாவது முட்டையிலே ஏ வளபூமி அம்மா, முதலாவது முட்டையிலே வளபூமி அம்மா தான் பிறக்காள். இரண்டாவது முட்டையிலே என் தங்க மாடும் தான் பிறக்காள். மூன்றாவது முட்டையிலே சுந்தராட்சி தான் பிறக்காள். நாலாவது முட்டையிலே ஏ மாரியம்மா தான் பிறக்காள். ஐந்தாவது முட்டையிலே வடக்கு வாசல்வி தான் பிறக்காள். ஆறாவது முட்டையிலே ஈஸ்வரியா தான் பிறக்காள். ஏழாவது முட்டையிலே எட்ட வடகுத்தியாதாம் பிறக்காள். அவ எட்டாவது முட்டையிலே ஏ முட்டையிலே அவ அட்டே காளி தாம் பிறக்காளே.
ஏ முட்டையிலே முட்டையிலே
எட்டாவது முட்டையிலே
ஏ முட்டை
முட்டையிலே
காலே தான் பிறகு ஓடியா ஓடியா ஓடியா.
அவ அக்காளும் தங்கையும் ஆட்டே காளி 8 பேரும்
ஏ அக்காலும் தங்கையோ மாட்டகாலு 8 பேரும்
வீரப்பள்ளம் விரி சடையாம் விரித்தாடும் தலைமுடியாம்
வீர பொல்லா விரிசடையா விரித்தாடும் நல முடியா.
அப்பு நல்ல சடையழகி அஞ்சி சட கொஞ்சிவிலே
ஏ வளபூமி அம்மா
ஏ அப்போ நல்ல சடை அழகி 5 சாடா கொஞ்சி வர்ற.
ஏ ஆத்தா வளபூமி அம்மா
ஓடியா ஓடியா ஓடியா.
வீரப்பள்ளம் விரி சடையாம் விரித்தாடும் தலைமுடியாம்
ஏ வீர பல்லா விரிசடையா விரித்தாடும் நல முடியா.
அப்பு நல்ல சடையழகி ஹரிராமன் தங்கையவா
அப்போ சடை அழகி ஹரிராமன் தங்கையாவா.
கோலவீலி அழகி கோபாலன் தங்கையவா
ஏ கோடவேலி அழகி கோபாலன் தங்கையாவா.
ஏ ஆத்தா ஓடியா ஓடியா ஓடியா.
வளச்செங்கில் பிறந்தாளே தாயான வளபூமி
ஏ நாகனே திருபயத்தே நாகானே பெண் பிறந்தா.
வடக்கே நல்ல விழுந்த சாடு
ஏ விழுந்த சாடு
விழுந்த ஜடு
விழுந்த சாடை
ஏ விழுந்த சாடு
விழுந்த ஜடு
வடகடலும் நீராடே அடே
கடலோ நீரா.
வடகடலே விழுந்த ஜடு
ஏ விழுந்த
விழுந்த சாடே
வடகடலோ நீராடு. ஏ
வடக்கே நல்ல விழுந்த சாடு வடகடேலும் நீராடு தெற்கே விழுந்த சாடை தென்கடேலும் நீராடு கிழக்கே விழுந்த சாடு கீழ்கடையிலும் நீராடு உச்சியிலே உச்சியில விழுந்த சடை
ஏ வடகடலோ நீராடு. தெற்கே விழுந்த சாடு. ஏ தென்கடலோ நீராடு. கிழக்கே விழுந்த சாடு. ஏ கீழ்கடலோ நீராடு. ஏ விழுந்த சாடு
ஓடியா
வளவியம்மா ஏ
ஏ விழுந்த சாடு.
ஓடியா.
ஏ அம்மா முத்தா ஏ சுந்தராட்சி.
தங்கமுத்தா சுந்தராட்சி உச்சியிலே உச்சியில விழுந்த சடை விழுந்த சடை உலகமெல்லாம் நீராடு
ஏ விழுந்த சாடு ஏ விழுந்த சாடு
உச்சியிலே விழுந்த ஜடு
ஏ விழுந்த சாடு ஏ விழுந்த சாடு.
விழுந்த சடை.
உலகமெல்லாம் நீராடு.
அவ வேப்பங்குளே ஒரு கையில, வீரவாளும் ஒரு கையில, கப்பரையும் ஒரு கையில, திரிசூலம் மறு கையில, திருப்புரம்பும் ஒரு கையில.
ஏ ஒரு கையில, ஏ ஒரு கையில, ஏ ஒரு கையில, ஏ மறு கையில, ஏ ஒரு கையில,
ஏ ஆத்தா வளபூமி அம்மா,
ஓடியா ஓடியா ஓடியா.
கப்பரையே கையில் எடுப்பா, கண்ட மக்களுக்கு வரம் கொடுப்பா.
ஏ கையில எடுப்பா, ஏ வரம் கொடுப்பா,
நாக வந்து கொடை பிடிக்க கொடை பிடிக்க நல்ல பாம்பு தாளாட்டு ஆடு
ஏ கொடை பிடிக்க, ஏ கொடை பிடிக்க, ஏ கொடை பிடிக்க, ஏ கொடை பிடிக்க.
கொடை பிடிக்க.
நல்ல பாம்பு தாளாட்டு. ஏ
அவ அக்காளும் தங்கையும் ஆட்டே காளி 8 பேரும்
அவ அக்காலும் தங்கையுமா அட்டகாளி 8 பேரும்
வளபூமி தங்கம்மாள் தாயான சுந்தராட்சி அம்மாள் அவ கூவ வந்து கொலவ போடு
ஆபு
ஏ கொடவை போல, ஏ கொடவை போல,
கொலவ போடு புள்ள நெறி தாளாட்டே
ஏ பூவை வந்து குலவ போடு.
ஏ குலவ போட, ஏ குலவ
கொலவ போடு.
ஏ புள்ளரே தாளாட்டு.
போட,
ஏ ஓடியா ஓடியா.
வேம்பு வந்து பிறந்திடுமா
ஏ பிறந்திடுமா,
ஏ வளபூமி அம்மா
விஜயநகர் பட்டணத்தில் சூள வந்து பிறந்திடுமா சுழங்குமணி மண்டபத்தில் சாட்டை வந்து பிறந்திடுமா சதுரகிரி மேடையிலே.
ஏ பட்டணத்தில், ஏ பிறந்திடுமா, ஏ மண்டபத்தில், ஏ பிறந்திடுமா, ஏ மேடையில,
ஓடியா ஓடியா ஓடியா.
ஏ தங்கம்மா,
ஏ தாயே.
என் மணிவிளக்கில் பிறந்தானை அப்பன் மாயாண்டி சுடலை மாட சுவாமியோடு 18ஆம் படி கருப்பசாமியோடு என் அக்காதங்கை 8 பேர்களும் அட்டகாளி 8 பேரும்
ஆ சுடலையோடு ஆரோடு ஆ நாகலோகப்பட்டினத்தில் பிறந்திருக்க அல்லவா.
அவ வேப்பங்கூழே ஒரு கையில
ஏ ஒரு கையில,
ஒரு கையிலே
வேம்பு வந்து பிறந்த போது
ஏ பிறக்கும் போது,
ஓடியா ஓடியா.
பிறந்த போது விளையாடே பெண் பிறந்தாடே
பிறக்கும் போது
ஏ கும்ப வந்து பிறக்கும்
ஏ பிறக்கும்
பிறந்த
போது
போது,
போது பிறந்த போது
பிறக்கும் போது கூத்தாடே பின் பிறந்து.
அவ சூளம் வந்து பிறந்த போது சுத்தியாடே பெண் பிறந்தார்.
ஏ பிறந்த போது, ஏ பெண் பிறந்தா,
பம்பை வந்து பிறந்த போது பார்த்து ஆடே பெண் பிறந்தார்.
ஏ பிறந்த போது, ஏ பெண் பிறந்தா,
சாட்டை வந்து பிறந்த போது சக்தி தரே பெண் பிறந்தார்.
ஏ பிறந்த போது, ஏ பெண் பிறந்தா,
கும்பம் வந்து பிறந்த போது பிறந்த போது அவ கூத்தாடே பெண் பிறந்தார்.
ஏ பிறந்த போது, ஏ பிறந்த போது,
கும்ப வந்து பிறந்த போது
ஏ பிறந்த போது, ஏ பிறந்த
பிறந்த போது.
அவ கூத்தாடே பின் பிறந்து.
போது.
ஏ.